முருகன் நிர்வாணம் எய்திய நாள்தான் ஐப்பசி அமாவாசை நாள். இந்த நாளைத் தொடர்ந்து அடுத்த ஆறு நாட்களுக்கு என்று ஆக மொத்தத்தில் ஏழு நாட்களுக்கு முருகனைக் காண மக்கள் சாரி சாரியாக வந்து தீப வழிபாடு செய்தனர். முருகன் அக்னி தேவன் அல்லவா? அதனால்தான் தீப வழிபாடு. முருகன் நிர்வாணம் எய்திய அமாவாசை நாளைத் தொடர்ந்து வரும் முதல் திதியிலிருந்து ஆறாம் திதி வரை விரதமிருந்து ஒளி வழிபாடு செய்து ஆறாம் திதியன்று முருகனை ஜீவசமாதி செய்தனர். ஆறு என்பது முருகனை குறிக்கும் எண்ணல்லவா? முருகன் ஜீவசமாதி அடைந்த அந்த நாளைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் முருகன் நிர்வாணம் எய்திய ஐப்பசி அமாவாசை நாளை தீப ஒளி திருநாளாகவும், அதாவது தீபாவளியாகவும், அதைத் தொடர்ந்து வரும் ஆறு நாட்களுக்கு தமிழர் மேற்கொண்ட ஆறு திதி விரத வழிபாட்டைத்தான் சஷ்டி விரதம் என்றான் பிராமணன். இங்கு சஷ்டி என்பது முருகனை ஜீவசமாதி செய்த சட்டியை குறிக்கிறது. இந்த சட்டி விரதத்தை எப்படி கடைபிடித்தோம்? தலை முழுகுதலோ, புத்தாடை அணிதலோ, இனிப்பு உண்ணலோ, மாமிசம் உண்ணலோ, பட்டாசு வெடித்தலோ இந்த ஏழு நாட்களிலும் கூடாது. இவற்றை செய்ய வேண்டிய நாட்கள் நரகாசூரன் எனும் பரசுராமன் தமிழரால் வதம் செய்யப்பட்டதை கொண்டாடும் டிசம்பர் மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய மூன்று நாட்கள் முருக நட்சத்திரத்தின் நடுவில் முருகன் அன்று நிர்வாணமடைந்ததை குறிக்கும்படி விளக்கேற்றுங்கள். அடுத்த நாளாகிய முதல் திதியன்று கருப்பு வண்ணம் தீட்டப்பட்ட முக்கோணத்தில் விளக்கும், இரண்டாம் திதியன்று நீல வண்ணம் தீட்டப்பட்ட முக்கோணத்தில் விளக்கும், மூன்றாம் திதியன்று பச்சை வண்ணம் தீட்டப்பட்ட முக்கோணத்தில் விளக்கும், நான்காம் திதியன்று சிவப்பு வண்ணம் தீட்டப்பட்ட முக்கோணத்தில் விளக்கும், ஐந்தாம் திதியன்று மஞ்சள் வண்ணம் தீட்டப்பட்ட முக்கோணத்தில் விளக்கும், இறுதியாக ஆறாம் திதியன்று வெள்ளை வண்ணம் தீட்டப்பட்ட முக்கோணத்தில் விளக்கும் ஏற்றி முழு வழிபாடு செய்து சஷ்டி விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் காலையிலேயே அந்தந்த நாளுக்கான விளக்கை ஏற்றி மாலையில் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஏழு நாட்களிலும் முழு நாள் விரதமும் மேற்கொள்ளலாம், அல்லது மதிய உணவை மட்டும் தவிர்த்து ஒருவேளை விரதமும் மேற்கொள்ளலாம். இயலாதவர்கள் விளக்குகளை மட்டும் முறைப்படி ஏற்றி விரதம் மேற்கொள்ளாமல் மாலை வழிபாட்டை மட்டும் கூட மேற்கொள்ளலாம்.